ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பெனிஸ் தம்பி பற்றி பார்க்கலாம். பெனிஸ் தம்பி குடும்பமாக முடியாதவங்களுக்கு உதவி பண்ணிகிட்ருக்காங்க. இன்னும் நிறைய பேருக்கு செய்யணும்னு நினைக்கிறாங்க. உங்களுக்கும் யாருக்காவது இது மாதிரி ஹெல்ப் தேவைன்னா நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரில் பெனிஸ் தம்பியை கூப்பிடலாம். ஸ்கூலுக்கு போகிற பசங்களுக்கு புக் வாங்க காசு இல்லை, ஸ்கூல் செலவுக்கு காசு இல்லை, இல்லை வீட்டில் தொடர்ந்து நோயாளியாக இருப்பாங்க, மருத்துவ வசதி இல்லை, சாப்பாடுக்கு வசதி இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரில் பெனிஸ் தம்பியை கூப்பிட்டு சொல்லுங்கள். அவங்க வந்து வீடு தேடி வந்து பார்த்து அவங்களால என்ன செய்ய முடியுமோ அதை அந்த குடும்பத்துக்கு செய்வாங்க. உங்களுக்கு இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு, உங்கள் ஊரில் உள்ளவங்களுக்கு யாருக்காவது இது மாதிரி ஒரு உதவி தேவைன்னா நீங்கள் கூப்பிடலாம். இல்லை அவங்கள்ட்ட சொல்லி அவங்களே கூப்பிடலாம். இவங்க வீட்டுக்கே வருவாங்க, வந்து என்ன அவங்களால செய்ய முடியுமோ அதை செய்து தருவாங்க. இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். தெரியாதவங்க யாருக்காவது இந்த மாதிரி ஒரு உதவி தேவைன்னா அவங்க கூப்பிடட்டும். ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த சேனலுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். இது ஒரு புது சேனல். சொந்தம் தொடர சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you, bye.